வணக்கம், வெற்றியடைவோம். TNPSC group four exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் ஃபஸ்ட் அறிவிப்பே நமக்கு என்ன மிகப்பெரிய எக்ஸாமே இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் தான். இதற்கான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது முந்தானத்து திங்கக்கிழமை நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆச்சு. சரிங்களா? செவ்வாய்க்கிழமை நமக்கு ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி இருக்குது. ஸோ இந்த ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சிக்கு கிட்டத்தட்ட டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ இதில் ஒரு ரெண்டாயிரம் வேகன்சி போக நாலாயிரம் வேகன்சி இருக்கும். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணது என்னென்னா, நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு பிறகு வேகன்சிலாம் பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது, நோட்டிஃபிகேஷன் ரொம்ப லோவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம TNPSC நம்ப முடியாது. ஏன்னா எக்ஸாம் நம்ம எழுதும் போதோ இல்லை எழுதி முடிக்கும் போதோ பாருங்கள், இந்த ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி அப்படிங்கிறது இன்னொரு ஷியூராக ஒரு நாலாயிரம் வேகன்சி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். அல்லது குறைஞ்சது ரெண்டாயிரம் வேகன்சி அது இன்க்ரீஸ் ஆகி எட்டாயிரம் வேகன்சி, ஒன்பதாயிரம் வேகன்சி, பத்தாயிரம் வேகன்சியில் மேக்ஸிமம் பத்தாயிரம் வேகன்சியில் போய் நிற்கும். சரிங்களா? அது வந்து நம்ம நம்ப முடியாது. பட் இப்படி தான் நம்ம நிறைய டைம் வந்து TNPSC வந்து அப்படி வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நான் வந்து வீட்டிலேருந்தே படிச்சுட்ருக்கேன். என்னையெல்லாம் ஒரு கோச்சிங் சென்டருக்கு போய் படிக்கலாம் விட மாட்டாங்க எங்கள் வீட்டில். நான் ரொம்ப ரூரல் சைடில் இருக்கேன், என்னால் போயெல்லாம் படிக்க முடியாது. எங்களுக்கு அவ்வளோ அளவுக்குலாம் சப்போர்ட்லாம் கிடைக்காது. இல்லை எங்கள் வீட்டிலலாம் நீ படிக்க வேணாம், அடுத்த ரெண்டு வருஷம் படிச்சு நீ என்ன பண்ண, இனிமேல் படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஃபுல் டைமாக TNPSC படிச்சுட்ருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? ஸோ நீங்கள் வீட்டில் இருந்து TNPSC இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்க்கு எப்படி படிக்கலாம், இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு வீட்டிலேருந்து படிக்கிறதுக்கு ஓரளவுக்கு நமக்கு ஐடியா கொடு. ஒரு இந்த ஃப்ரீ பேட்ச் நம்ம வெற்றிடம் யூடியூப் சேனல் சார்பாக free batch and paid batch அப்படிங்கிறது ரெண்டுமே கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த குரூப் ஃபோருக்கு நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு ஃப்ரீ பேட்சும் இருக்குது, பெய்டு பேட்சும் இருக்குது. ஸோ இந்த ஃப்ரீ பேட்சுக்கும் பெய்டு பேட்சுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, இந்த ஃப்ரீ பேட்சில் என்னென்னலாம் ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்னலாம் நம்ம உங்களுக்கு என்னென்ன வசதிகள்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறோம், இந்த பெய்டு பேட்சில் உங்களுக்கு என்னென்ன வசதிகள்லாம் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் இருக்க போகுது. அடுத்து ஒரு நூற்றி இருபது நாள் இருக்குங்க. ஸோ நூற்றி முப்பது நாள், நூற்றி முப்பது நாளில் நான் நூற்றி பத்து நாள் நான் கன்சிடரே பண்ண மாட்டேன். ஏன்னா பத்து நாள் நான் ஸ்டடி பிளான் போடுறேன், ஸ்டடி பிளான் போடுறேன், நான் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும், பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் புது சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணுமா, பழைய சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணுமா அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன் இப்போ போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ அதிலே ஒரு பத்து நாள் எப்படி நீங்கள் தொலைச்சிருவீங்க, அது முடிஞ்சிடும். நான் அந்த பத்து நாளை கணக்கிலே எடுக்க மாட்டேன். அடுத்து இருக்கக்கூடிய நூற்றி இருபது நாள், இந்த நூற்றி இருபது நாள் நம்ம ஸ்டடி பிளான் போடணும். நூற்றி இருபது நாள் ஸ்டடி பிளான்னா நூற்றி இருபதா நூற்றி இருபதாவது நாள் வரைக்கும் நம்ம படிச்சுட்டு இருக்கணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்டடி பிளான் வந்து தொண்ணூறு நாளைக்கு போடுறது பெட் பெஸ்ட்டு. சரிங்களா? ஸோ தொண்ணூறு நாளைக்கு தொண்ணூறு நாள் நீங்கள் ப படித்து முடிச்சிருக்கணும். கிட்டத்தட்ட தொண்ணூறு நாளில் படித்து முடிச்சிருக்கணும். தமிழ்லாம் நீங்கள் மேக்ஸிமம் நாற்பது நாளில் நீங்கள் படித்து முடிச்சிடலாம் தமிழ். அடுத்து ஒரு ஐம்பது நாளில் நீங்கள் ஜிஎஸ் படிச்சிடலாம். ஸோ இப்படிலாம் இருக்குது. அது ஃப்ரீ பேட்ச் அண்ட் பெய்டு பேட்ச்க்கு நான் எப்படி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து அகைன் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நூற்றி இருபது நாள்னா நூற்றி இருபதாவது நாள் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கிற கூடாது, ஒரு நூற்றி இருபது நாள் அந்த நூற்றி இருபதாவது நாள் வந்து உட்காந்து அன்னைக்கு ஒரு இந்த பாடம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஸ்டடி பிளான் போட்டுட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? நம்ம ஆல்ரெடி தொண்ணூறு நாள் படித்து முடிச்சுட்டு அடுத்து ஒரு முப்பது நாள் என்ன பண்ணணும், ரிவிஷன் பண்ணணும். சரி, இந்த free batch and paid batch நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரீ பேட்ச் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஃப்ரீ பேட்ச்லையும் இந்த பெய்டு பேட்ச்லையும் ரெண்டு பேட்சுக்குமே காமனான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காமனான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டடி டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்க போகிறோம். ஸ்டடி டைம் அது என்னங்க ஸ்டடி டைம் அப்படின்னா, நான் வந்து வீட்டில் இருந்து தான் சிஸ்டர் படிக்கிறேன், எங்கள் எனக்கு வந்து ஒரு ஒரு குரூப் ஸ்டடி பண்ணுறதுக்கோ அப்படி இல்லைன்னா ஒரு லைப்ரரி போய் படிக்கிறதுக்கோ எனக்கெல்லாம் வசதியே கிடையாது. நான் வீட்டில் என் மூச்சை பார்த்து நானே படிச்சுட்டு இருக்கணும். எல்லாரையும் பசங்களை எல்லாத்தையும், நான் முக்கியமாக சொல்கிறது ஹவுஸ் ஒய்ஃப் சிஸ்டர்ஸ்க்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாரையும் பசங்களை எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஹஸ்பண்ட் அனுப்பி முடிச்சுட்டு நான் வீட்டில் இருக்கும்போது நான் மட்டும் தான் படிப்பேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், ஃபுல் டைமாக படிக்கிறவங்களுக்கு நம்ம நம்ம மட்டும் தான் படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல இருக்காம நம்ம மட்டும் படிக்கலை ஊரே படிச்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த காட்டுறதுக்காகவும் தான் இந்த யூடியூப் ஸ்டடி டைம் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரி, இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. யூடியூப்ல லைவ்ல யூடியூப்ல லைவ்ல நான் ஒரு பக்கம் படிச்சுட்டு இருப்பேன், உங்களுக்கு படிக்கிற அந்த யூடியூப் லைவ் அப்படிங்கிறது போயிட்டுருக்கும். நீங்கள் வீட்டில் எஸ் லைவ் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோனை எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஒரு பக்கம் படிக்கணும், சரிங்களா? இதுதான் ஸ்டடி டைம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டடி டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு மண்டே, வெனஸ்டே அண்ட் ஃப்ரைடே இருக்கும், சரிங்களா? சண்டே அடுத்ததை எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். ஸோ இந்த ஃப்ரீ பேட்சுக்கும் பெய்டு பேட்சுக்கும் இது வந்து பொதுவாகவே எல்லாருக்குமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டடி டைம் நம்ம யூடியூப்ல இருந்து இருக்கும். அதன் பிறகு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ பேட்சுக்கு நம்ம வீக்லி ஷெடியூல் நான் கொடுத்துருவேன். ஸோ வீக்லி வீக்லி இந்த வாரம் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதே மாதிரி வீக்லி ஷெடியூல் சொல்லிட்டு இந்த ஃப்ரீ பேட்சுக்கு கொடுத்துருவேன், ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் ஃப்ரீ பேட்சுக்கு படிக்கிறவங்க உங்களுக்கு வீக்லி ஷெடியூல் கிடச்சிரும், அந்த வாரத்திற்கான ஷெடியூல் அப்படிங்கிறது கிடச்சிரும். அதுவே பெய்டு பேட்ச் என்னென்னா உங்களுக்கு நாங்கள் மொத்தமாக அடுத்து நீங்கள் இந்த குரூப் ஃபோரை எப்படி அணுகணும் அப்படிங்கக்கூடிய ஃபுல் பிளான் போட்டு ஒரு ஃபுல் ஷெடியூல் இருக்கும். உங்களுக்கு ஃபுல் ஷெடியூலே உங்கள் கைக்கு வந்துடும், சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஃப்ரீ பேட்சுக்கு நீங்கள் வார வாரம் உங்களுக்கு வீக்லி ஷெடியூல் கிடைக்கும். இதுவே நீங்கள் பெய்டு பேட்சாக இருக்கும்போது உங்களுக்கு ஃபுல் ஷெடியூலும் உங்கள் கைக்கு கொடுத்துருவோம், ரைட்டுங்களா? ரைட்டு, முடிஞ்சிச்சு. அதன் பிறகு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் என்ன கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்டீரியல் என்னென்ன மெட்டீரியல் மெட்டீரியல்னா பிடிஎஃப் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். என்ன வேணும் பிடிஎஃப்லாம் உனக்கு உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தமிழ்நாடு ஸ்கூல் புக்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்கூல் புக்ஸில் உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ தமிழ்நாடு ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் இருக்கக்கூடிய எல்லா புக்ஸும் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன், ரைட்டுங்களா? இது வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிடிஎஃப். இதுவே நம்ம பெய்டு பேட்ச் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஸ்கூல் புக்ஸ் பிடிஎஃப், அதன் பிறகு சாரி மன்னிச்சிருக்கணும், ஃப்ரீ பேட்சுக்கு தமிழ்நாடு ஸ்கூல் புக்ஸ் மெட்டீரியலும் கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவோம். இதுவே நம்ம வந்து பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த இது எப்பவுமே காமன். ஸோ இந்த ஸ்கூல் புக்ஸ் ப்ரொவைட் பண்ணுறதுலாம் ரொம்ப ஒரு அது எல்லாமே காமன், சரிங்களா? ஸோ அது எல்லாமே கொடுத்துருவோம். அந்த ஸ்கூல் புக்ஸும் கவர்மெண்ட் மெட்டீரியலும் கொடுத்துட்டு தமிழுக்கு பார்ட் ஏ பார்ட் பி பகுதி ஆனா ஆவனா ஈனான் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து நானே எடுத்த நோட்ஸ் கிடையாது, அதாவது ஒரு கைடு மாதிரி, ஒரு புக்கு மாதிரி. இப்போ பகுதி ஆனானா பகுதி ஆனால இருக்கக்கூடிய எல்லா தலைப்புகளும் ஸ்கூல் புக்ஸில் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து ஒரு சின்ன ஒரு புத்தகம் மாதிரின்னு கூட சொல்லலாம். நான் அது வந்து காட்டுவேன் கண்டிப்பாக ஒரு அடுத்த வீடியோவில், இல்லை நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ வரும். ஸோ பகுதி ஆவணால இப்போ பாரதியார்னா பாரதியார்னா நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற எல்லாருமே எடுத்து படிக்கிற மாதிரி வரும் இல்லையா? நான் வந்து இந்த பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன கொடுத்துருவேன்னா, இந்த பாரதியார் அப்படின்னு இருந்தாருன்னா பாரதியாரை பற்றி எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகுற மாதிரி previous year question paper, school புக்கில் பழைய புக்கில் இருக்கிறது, புது புக்கில் இருக்கக்கூடியது, ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இருக்கிறது, எக்ஸ்ட்ரா சோர்ஸ் நீங்கள் தேவிரா புக்கு அந்த புக் அப்படின்னு நிறைய புக்கில் இருக்கும். ஸோ அது எல்லாமே சேர்ந்து நான் உங்களுக்கு மொத்தமாக கொடுத்துருவேன். அது வந்து பகுதி ஆனா, பகுதி ஆவணா, பகுதி ஈனா இதுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதே போல் ஓல்டு புக் இருக்கு இல்லையா, ஓல்டு தமிழ் புக்குக்கு என்னுடைய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ், என்னுடைய ஓன் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் இருக்குது. அது வந்து உங்களுக்கு பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போது நான் வந்து என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, எப்பயும் கொடுக்கக்கூடிய டிஃபால்ட்டாக கொடுக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸ் மெட்டீரியல் கொடுத்துட்றேன். அதன் பிறகு கவர்மெண்ட் மெட்டீரியல், இதெல்லாம் நமக்கு எப்பயுமே கிடைக்கிற விஷயம், கிடைக்கிற விஷயத்தை பற்றி பேச வேண்டாம். ஸோ என்ன எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்குறோம் இந்த பெய்டு பேட்சுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பகுதி ஆனா பகுதி ஆவணா தமிழுக்கு நான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ தமிழுக்கு தேவையான ஒரு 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 புக்குன்னு நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து இப்போதைக்கு நான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். இன் ஃபியூச்சர் வந்து உங்களுக்கு ஹார்ட் காப்பியை வந்து சென்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஹார்ட் காப்பியை நான் சென்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த கொரியர் சார்ஜஸ் அந்த இந்த அதெல்லாம் நம்ம வந்து பெய்டு பேட்சில் பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து இப்போதைக்கு உங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக பிடிஎஃபாக பகுதி தமிழுக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிற விஷயம், ஆனாக்கு என்ன, ஆவணாக்கு என்ன, ஈனாக்கு என்ன அப்படிங்கிறது ஒரு கைடு, ஒரு சின்ன ஒரு புக்கு மாதிரி. ஓகேங்களா? இப்போதைக்கு உங்களுக்கு ஃபோனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு குரூப்பில் வந்து கொடுத்துருப்பேன் பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. முடிஞ்சதா? அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன கொடுப்போம் அப்படின்னா, என்னுடைய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அப்படிங்கிறது பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஓல்டு தமிழ் புத்தகத்துக்கு மட்டும் என்னுடைய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அப்படிங்கிறத தருவேன். அந்த ஓல்டு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ்லேயே நான் வந்து ஷார்ட்கட்ஸ்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பேன். எட்டு தொகை நூல்கள்லாம் நீங்கள் ஃபுல்லாக படிக்காமல் ஒரு ஒரு பாக்ஸ் படிச்சிங்கனாலே நீங்கள் ஃபுல்லாக படிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். சரிங்களா? என்னுடைய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸு ஓல்டு தமிழுக்கு நான் கொடுத்துருவேன். சரி, முடிஞ்சது. அதன் பிறகு ஃப்ரீ பேட்சுக்கு என்ன கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக்லி ஒன்ஸ் வந்து ஃப்ரீ பேட்சுக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். வீக்லி ஒன்ஸ் வந்து ஃப்ரீ பேட்சுக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். அது வந்து கூகுள் ஃபார்மில் இருக்கும் டெஸ்ட். சரிங்களா? ஸோ ஃப்ரீ பேட்சுக்கு வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட் இருக்கும். அது வந்து வீக் டேஸில் லைவ் டெஸ்ட்டாகவும், வீக்கெண்டில் இருந்துச்சுன்னா அது வந்து கூகுள் ஃபார்மில் இருக்கும். சரிங்களா? எப்போ நம்ம டெஸ்ட்டுன்னு சொல்கிறோமோ அப்போ உங்களுக்கு லைவ் டெஸ்ட்டாக இருக்கலாம் அல்லது கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டாக இருக்கலாம். நான் மோஸ்ட்லி கூகுள் ஃபார்மில் வைக்கிறதுக்கு பார்க்குறேன். சரிங்களா? அடுத்ததாக ஷெட் பெய்டு பேட்சுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் ஹோல் ஷெட்யூல் கொடுத்துடல, மொத்தமாக நம்ம ஷெடியூல் ஷெட்யூல் கொடுத்துருப்போம். அந்த ஷெட்யூல் படி உங்களுக்கு பிடிஎஃப் டெஸ்ட்டாக உங்களுக்கு டெலகிராமில் ப்ரைவேட் குரூப்பில் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ நம்ம அந்த குரூப்பில் வந்து டெலிகிராம் குரூப்போ இல்லை வாட்ஸ்அப் குரூப்போ நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த டெலிகிராம் குரூப் தான் மேக்ஸிமம். அந்த ப்ரைவேட் குரூப்பில் வந்து நான் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறத இன்னைக்கு என்ன ஷெட்யூல் இந்த ஒரு ஒரு பர்டிகுலர் டைம் கொடுத்துருப்பேன். அந்த பர்டிகுலர் டைமுக்குள்ளே என்ன ஷெடியூலோ அதை நீங்கள் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். சரி, படித்து நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும், பிடிஎஃப்ல இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸஸ். ஸோ கிளாஸஸ் அப்படிங்கிறது மேக்ஸிமம் பெய்டு பேட்சுக்கும் ஃப்ரீ பேட்சுக்கும் ரெண்டு பேருக்குமே யூடியூப்பில் தான் நடக்கும். சரிங்களா? ஸோ நான் வந்து யூடியூப்பில் கிளாஸஸ் வீடியோ அப்படிங்கிறது எல்லாருக்குமே கொடுப்பேன். சரிங்களா? கிளாஸ் வீடியோ அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஒன்பது மணிக்கு அதே நான் சொன்ன மாதிரி திங்கள், புதன், வெள்ளி அந்த மூன்று நாட்களில் நைட்டு ஒன்பது மணிக்கு நம்ம என்ன ஷெடியூல் கொடுத்தோமோ, ஷெடியூலில் இருக்கக்கூடிய கிளாஸஸ் என்னென்ன சாப்டர்ஸ் சொன்னனோ அதை எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணிடுவேன். அந்த டிஸ்கஷன் கிளாஸில் உங்களுக்கு நான் கொடுத்த வீக்லி ஃப்ரீ பேட்சுக்காகட்டும் பெய்டு பேட்சுக்காகட்டும் சரி, பொதுவாக அந்த நான் வீக்லி ஷெடியூல் கொடுத்தல ஃப்ரீ பேட்சுக்கு, அதில் அந்த ஃப்ரீ பேட்சில் இருக்கக்கூடிய அந்த சாப்டர்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதில் நான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் சொல்லுவேன், நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கணும். சரிங்களா? சரி, அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா previous year question paper class அப்படின்னு ஒரு இது இருக்கும். Previous year question paper analyse பண்ணுற மாதிரி நமக்கு யூடியூப்பில் கிளாஸ் இருக்கும். இது வந்து ஃப்ரீ பேட்சுக்கும் இருக்கும், பெய்டு பேட்சுக்கும் இருக்கும். சரிங்களா? ஃப்ரீ பேட்சுக்கும் இருக்கும், பெய்டு பேட்சுக்கும் இருக்கும். ப்ளஸ் இந்த பெய்டு பேட்சுக்கு இதோட சேர்த்து இந்த கிளாஸும் இருக்கும். அந்த கிளாஸோட சேர்த்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து சப்ஜெக்ட் வைஸ் நான் கொடுத்துருவேன். இப்போ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் வெப்சைட்டில் போட்டிங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஆனால் அதை பாலிட்டிக்கு தனியாக, அதுக்கு தனியாக, தனித்தனியாக பிரிக்கணும் இல்லையா? அதை பிரித்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன் பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போ நான் அகைன் சொல்கிறேன். ஸோ ஃப்ரீ பேட்ச் இருக்குது, பெய்டு பேட்ச் இருக்குது. ஸோ ஸ்டடி டைம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே நடக்கும். சரிங்களா? ஸோ ஃப்ரீ பேட்சுக்கு வீக்லி ஷெடியூல் கொடுத்துருவேன், பெய்டு பேட்சுக்கு ஹோல் ஷெடியூல் கொடுத்துருவேன். நீங்கள் இப்போ அந்த ஷெடியூல் கூட நீங்கள் இப்போ பார்க்கலாம். அதே போல் வந்து ஃப்ரீ பேட்சுக்கு வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட்டு மேபி லைவ் டெஸ்ட்டாக இருக்கலாம், அல்லது கூகுள் ஃபார்மில் டெஸ்ட்டாக இருக்கலாம். நான் மேபி கூகுள் ஃபார்மில் டெஸ்ட் வைக்கிறதுக்கு பார்க்குறேன். இதுவே நீங்கள் வந்து பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் டெஸ்ட்டாக இருக்கும், அது டெலகிராமில் இருக்கும். பெய்டு பேட்சில் யாராவது ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா இப்போ உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்து தெளிவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மெட்டீரியல் அப்படிங்கிறது வந்து ஃப்ரீ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்கூல் புக்ஸ் இருக்கும், கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ், ஸ்கூல் புக்ஸ் எப்படி டவுன்லோட், ஸ்கூல் புக்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவேன், கவர்மெண்ட் மெட்டீரியலும் கொடுத்துருவேன். ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பரும் நம்ம வந்து அதுக்கான லிங்க் அப்படிங்கிறது கொடுத்துருவேன். இதுவே நீங்கள் பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்னால் உங்களுக்கு இந்த school books, government material, previous year question paper subject வைஸாக கொடுத்துருவேன். ப்ளஸ் உங்களுக்கு இதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ், என்னுடைய தமிழ் ஓல்டு தமிழுக்கான ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அப்படிங்கிறது வித் ஷார்ட்கட்ஸோடு கொடுத்துருவேன். சரிங்களா? பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் இருக்கு இல்லையா? ஸோ தமிழுக்கு வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நோட்ஸ் மாதிரி ஷார்ட் நோட்ஸாக, அதை கைடாக, அது எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். பகுதி ஆனா, ஆவணா, ஈனா அப்படிங்கிறதுக்கு தனித்தனியாக கைடு மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நான் தனியாக இப்போ ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் அதான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனுடைய மாதிரியும் காட்டுவேன். இது வந்து பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த ஒரு புக்கும் கொடுத்துருவேன். சரிங்களா? அது ஒரு பிடிஎஃபும் உங்களுக்கு கொடுத்துருவேன். ரைட்டுங்களா? அதன் பிறகு கிளாஸ் அப்படிங்கிறது யூடியூப்ல நடக்கும், எப்பயும் போல் நடக்கும். சரிங்களா? இதை நீங்கள் யார் வேணாலும் பார்த்துக்கலாம். இந்த கிளாஸ் வீடியோஸை வந்து ஒன்பது மணிக்கு டிஸ்கஷன் அப்படிங்கிறது நடக்கும். அது மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே நடக்கும்.
பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஓரியன்டேஷன் கிளாஸ் அப்படிங்கிறது நடக்கும். ஓரியன்டே அதை சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா, ஓரியன்டேஷன் கிளாஸ் அப்படிங்கிறது நடக்கும். அது வந்து உங்களுக்கு ஜூமில் நடக்கும். ஓரியன்டேஷன் கிளாஸ் வந்து ஜூமில் நடக்கும். சரிங்களா? ரைட்டு. அதன் பிறகு previous year question paper class அப்படிங்கிறது யூடியூப்பில் பொதுவாக இருக்கும், எல்லாருமே பார்த்துக்கலாம். பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ளஸ் அதோட சப்ஜெக்ட் வைஸாக கொடுத்துருவேன். ரைட்டுங்களா? ஸோ இதுதான் ஃப்ரீ பேட்ச் அண்ட் பெய்டு பேட்சுக்கு இருக்கக்கூடிய விஷயம். இப்போ இப்போ ஃப்ரீ பேட்சுக்கான ஷெடியூல் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி உங்களுக்கு சனிக்கிழமையே கொடுத்துருக்கேன். இந்த வாரத்திற்கான ஷெடியூல் அப்படிங்கிறது, ஃப்ரீ பேட்சுக்கான ஷெடியூல் அப்படிங்கிறது நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? அடுத்த வாரத்திற்கான ஷெடியூல், அதாவது இந்த பேட்ச் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஷெடியூல், இந்த பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா, பெய்டு பேட்ச் வந்து ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஃப்ரீ பேட்ச் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த இந்த வாரம் வந்து நான் கொஞ்சமாக கொடுத்துருக்கேன் இல்லையா, அடுத்த வாரம் அந்த வீக்லி ஷெடியூல் அப்படிங்கிறது நல்லா பல்கியாக கொஞ்சம் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இன்னுமே ரொம்ப டெப்த்தாக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து வர ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஃப்ரீ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஷெடியூல் அப்படிங்கிறத அப்லோட் அப்லோட் பண்ணிடுவேன் நம்மளுடைய யூடியூப் சேனலில். ஓகேங்களா? சரி, அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான நான் ஷெடியூலும் கொடுத்துறேன். இந்த பெய்டு பேட்சில் சேர இந்த ஷெடியூல் வந்து எப்படின்னா, நான் எனக்கு படிக்கிறேன் அப்படின்னா நான் எப்படி உட்காந்து எனக்கு வந்து நம்ம பேப்பர்ஸ்லாம் நமக்கு கிடையாது, என்னுடைய கையால் எழுதுறதா நமக்கு எப்பயுமே பிடிக்கும். சரிங்களா? அப்போது நான் என்ன இந்த பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷெடியூலே நான் வந்து என்னுடைய கையால் நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஸோ இந்த பெய்டு பேட்சுக்கான ஷெடியூல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். சரிங்களா? ஸோ டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் இதில் வந்து சிலபஸ் டீ கோட் பண்ணிடுவேன். இது ஓரியன்டேஷன் கிளாஸ் அப்போ நடந்துரும் நடக்கும். இந்த ஓரியன்டேஷன் கிளாஸ் எப்போ நடக்கும்னா பிப்ரவரி ஆறாம் தேதி நடக்கும் ஓரியன்டேஷன் கிளாஸ். சரிங்களா? ஸோ இது வந்து ஜூம் கிளாஸில் இருக்கும். அப்படி இல்லைன்னா யூடியூப்லேயே ப்ரைவேட் ப்ரைவேட்டாக உங்களுக்கு மட்டும் நடக்கும். அந்த ப்ரை பெய்டு பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக நடக்கும் பிப்ரவரி ஆறாம் தேதி. சரிங்களா? நைட்டு ஒன்பது மணிக்கு நடக்கும். இந்த சிலபஸ் டீ கோட் பண்ணுறது சில இன்னும் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதில் இருக்கும். ஸோ சிலபஸ் டீ கோட் பண்ணிடலாம். ஃபுல் ஸ்டடி பிளான் இருக்கும், ஃபாஸ்ட்டாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் படிச்சீங்கன்னா, நீங்கள் தனியாக படிச்சீங்கன்னா உங்களால் ஃபுல்லாலாம் படிச்சிருக்க முடியாது. ஸோ நம்மளுடைய பே பேட்ச் எப்பயுமே எப்படி இருக்குன்னா, நம்ம நினச்சிக்கலாம் நூற்றி இருபது நாள் நாலு மாதம் இருக்குது, நாலு மாதத்தில் சீக்கிரமாக படிச்சிடலாம் அப்படிலாம் நினைப்போம். அப்படிலாம் படிக்க கிடையாது. சரிங்களா? ரொம்ப சீக்கிரமாக போயிடும். அதனால ஃபாஸ்ட்டாக நம்ம படிக்கிறதுக்கு பார்ப்போம். சாரி, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நூற்றி இருபது நாள் இருக்குது ரொம்ப மெதுவாக படிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக படிக்கணும். அதன் பிறகு previous year question paper analyse அப்படிங்கிறது உங்களுக்கு வீடியோ இருக்கும். அதன் பிறகு சப்ஜெக்ட் வைஸ் மெட்டீரியலும் கொடுத்துருவேன். அதன் பிறகு ஸ்பெஷல் ஃபோக்கஸ் நான் எப்பவுமே கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, special focus on Tamil and maths. சரிங்களா? ஸோ தமிழுக்கு பகுதி ஆனாக்கு ஆவணாக்கு ஈனாக்கு தனியாக என்னுடைய ஒரு ஒரு இப்போ நான் தயாரிச்சுக்கிட்டு இருக்க ஒரு நோட்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். சரிங்களா? அது வந்து நீங்கள் தமிழ் இப்போ பகுதி ஈனா பாரதியார்னா பாரதியாரை பற்றி எல்லாமே இருக்கும். ஜியு போப்னா ஜியு போப்பை பற்றி நீங்கள் புது புக்கு பழைய புக்கு எங்கேயுமே தேடி படிக்காமல் அதிலே படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி அது ஒரு புத்தகம், நான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறது ஒரு புத்தகம். சரிங்களா? பகுதி ஆனா ஆவணா ஈனாக்கு நான் வந்து பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துருப்பேன். அதே போல் மேக்ஸுக்கு உங்களுக்கு என்ன கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் இந்த இங்கே படிக்கணுமா அங்கே படிக்கணுமான்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? நான் சிம்பிளிஃபிகேஷனாக என்ன பண்ணுவேன்னா மேக்ஸில் ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சேர்த்து சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் மட்டும் ஒரு மெட்டீரியலாக உங்களுக்கு கொடுத்துருவேன். ரைட்டுங்களா? அது எப்போ உங்களுக்கு டெஸ்ட் இருக்கோ அதுக்கு இப்போ டெஸ்ட்டு வந்து அடுத்த வாரம் அதுக்கான டெஸ்ட்டுனா நான் இந்த வாரம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிடுவேன். ரைட்டுங்களா? அடுத்ததாக வந்து இது வந்து ஒரு தொண்ணூறு நாள் ஒரு தொண்ணூறு நாள் டெஸ்ட் மாதிரி தான் நான் கொண்டு போவேன். ஏன்னா நூற்றி இருபது நாளும் உங்களை வந்து படிக்க வச்சு உங்களை வந்து அதிலேயே என்ன பண்ணா நூற்றி இருபதாவது நாள் வரைக்கும் படிச்சுட்டு இருந்தோம்னா இங்கே ஒன்றும் ஆகாது. நீங்கள் தொண்ணூறு நாளுக்குள்ளே படித்து முடிச்சிருக்கணும். அப்படின்னா தான் அடுத்து இருக்கக்கூடிய முப்பது நாள் உங்களால் உங்களால் ரிவிஷன் பண்ண முடியும். அந்த டைம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வந்து இந்த பேட்ச் அப்படிங்கிற மாதிரி தொண்ணூறு நாள் பேட்சாக தான் இருக்கும். ஸோ இந்த இதனுடைய டார்கெட் என்ன, இந்த பேட்சினுடைய டார்கெட் என்னன்னா நீங்கள் நூற்றி எண்பது அப்படிங்கிறது இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் எடுக்கணும். நூற்றி எண்பதுன்னு நீங்கள் நினச்சா தான் உங்களால் நூற்றி எழுபது அப்படிங்கிறது எடுக்க முடியும். So target one eighty plus தான் என்னுடைய டார்கெட்டாக இருக்குது இந்த டெஸ்ட் பேட்சுக்கு. சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் சேர்ந்தீங்க, இந்த பெய்டு பேட்சில் சேர்ந்தீங்கன்னா என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil Nadu school books material P D F எப்பவுமே அஸ் யூஷுவலாக எல்லாமே கொடுக்குறது கொடுத்துடலாம். ஓகேங்களா? Previous year question paper subject வைஸாக கொடுக்குறது அதுவும் கொடுத்துடலாம். அதன் பிறகு special material for Tamil part A, part B, part C. சரிங்களா? வெற்றி மெட்டீரியல் இது வந்து ஸ்பெஷலாக வெற்றி நான் வந்து லாஸ்ட் ஒரு ஒன் ஒன் வீக்கை நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறது அதுதான். சரிங்களா? தமிழுக்கு அப்படின்னா அந்த தமிழுக்கு நான் கொடுக்கக்கூடிய மெட்டீரியலை பற்றியுமே பார்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த இது வந்து உங்களுக்கு எப்போ யூஸ் ஆகும் அப்படின்னா நான் பார்ட் ஏ பார்ட் பி அதில் தனித்தனியாக ரிவிஷன்லாம் வச்சுருப்பேன் இந்த ஷெடியூலில். ஸோ அதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு எக்ஸாம்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதன் பிறகு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய ஓல்டு தமிழ் புக் மெட்டீரியல் அப்படிங்கிறது பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தமிழ் புக்கு வந்து கொடுத்துருவேன். அதே போல் அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணிடுவேன். அதே போல் old Tamil book hand written notes வந்து என்னுடைய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அதில் ஷார்ட்கட்ஸ் இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அது படிக்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அந்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு குரூப்பில் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவேன். சரிங்களா? சரி, இந்த பேட்ச் ஸ்டேட் இந்த பேட்சினுடைய டீட்டெயில்ஸ் என்னென்னா அந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா வர ஏழாம் தேதி, அதாவது அடுத்த வாரம் புதன்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு என்னைக்கு நடக்குதுன்னா ஏழாம் தேதி தான் நடக்குது. இதுக்கு லாஸ்ட் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் என்னென்னா ஆறாம் தேதிக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஏன்னா ஆறாம் தேதி நைட்டு ஒன்பது மணிக்கு உங்களுக்கு ஜூம் அல்லது யூடியூப்லேயே ப்ரைவேட்டாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைவேட் லிங்க் கொடுத்து அந்த லிங்க்கில் வந்து ஓரியன்டேஷன் கிளாஸ் மாதிரி நடக்கும். அந்த ஓரியன்டேஷன் கிளாஸில் நீங்கள் என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், என்னென்ன ஷார்ட்கட்ஸ்லாம் இருக்குது, நம்ம வந்து கிளியர் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்னெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லுவேன். சரிங்களா? அதன் பிறகு லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த பெய்டு பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து ஆறாம் தேதி. ஸோ ஃபீஸ் அப்படிங்கிறது ஃபைவ் ஃபிஃப்டி தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டின்னு இருக்குது. இதுவே நீங்கள் வந்து ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள், விதன விதவைகள் அப்படிங்கிற மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி. இதில் கூட த்ரீ ஃபிஃப்டின்னு போட்டிருக்கேன். நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்தா போதுமானது. ஆனால் இதை ஆஃபர் வச்சு எல்லாருமே அது வரக்கூடாது. இதுக்கான ப்ரூஃப் சிலது கேட்பேன். ஸோ அதை கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஒரு பேமெண்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஜிபே ஆர் ஃபோன்பே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்குல்ல, பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து எனக்கு Vetriadaiyvom TNPSC at Gmail dot காம்க்கு mail பண்ணிடணும். அப்படி இல்லை அப்படின்னா அட் வெற்றியடைவோம் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் ஐடிக்கு நீங்கள் என்ன பண்ணிடலாம், எனக்கு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களை within twenty four hours twenty four hours அப்படிங்கிறது ரொம்ப அதிகம், ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிடுவீங்க. சரிங்களா? டெஸ்ட் கொஸ்டின் எப்பொழுதுமே டெலகிராமில் இருக்கக்கூடிய குரூப்பில் தான் கொடுப்போம். அது பிடிஎஃப் வடிவில் தான் இருக்கும். ஸோ குரூப் பேட்சில் ஜா ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ரீஃபண்ட் பண்ணலாமா அப்படின்னா ரீஃபண்ட் பண்ணப்படாது. ஓகேங்களா? ரைட்டு. இதில் வந்து எத்தனை டெஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டெஸ்ட் இருக்குது. இந்த இருபத்தஞ்சு டெஸ்ட்டில் சிலபஸ் வைஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு இருபது டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் சிலபஸ் வைஸ் இந்த இருபத்தஞ்சு டெஸ்ட்டில் சிலபஸ் வைஸாக ஒரு இருபது டெஸ்ட், ரிவிஷன் டெஸ்ட்டு ரெண்டு இருக்கும், மாடல் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அஞ்சு இருக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கு தமிழ் மீடியம் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம வைக்கக்கூடிய டெஸ்ட் என்னதுன்னா syllabus wise test, revision test ரெண்டு இருக்குது, மாடல் டெஸ்ட் அப்படிங்கிறது அஞ்சு இருக்குது. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதை அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதான் நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பேட்ச். இது என்னங்க, எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஷெட்யூல் கொடுத்தாங்கன்னா அதை வந்து எம்எ எம்எஸ் ஆஃபீஸில் போட்டு டைப் பண்ணி நல்லா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன, நாங்கள் ஸ்டடி பிளான் எடுக்கிற மாதிரி ஸ்டடி பிளான் எடுத்து வீட்டில் ஒட்டி வைக்கிற மாதிரி நீங்கள் ஷெட்யூல் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இதுதான். நீங்கள் வந்து பெய்டு பேட்ச் சேருங்க, என்ன சேராமல் கூட இருங்க. இந்த சொல்லி யாரும் சொல்லுவாங்களான்னு தெரியல, நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் பெய்டு பேட்ச் சேருங்க, சேராமல் கூட இருங்க, ஃப்ரீ பேட்ச் சேருங்க சேருங்க. ஆனால் நான் அந்த கொடுத்துருக்கக்கூடிய ஷெட்யூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷெட்யூலை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் வீட்டில் ஒட்டிக்கோங்க. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒர்த்து. ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஒரு சிலபஸ் டாபிக் வைஸாக நீங்கள் முடிச்சிங்கன்னா தான் உங்களால் முடிக்க முடியும் அடுத்து இருக்கக்கூடிய நூற்றி இருபது நாளில். ஸோ நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு டென்த்து தமிழில் இயல் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தமிழ்லாம் கொஞ்சம் பார்த்து தான் இயல் ஒன்றுலேருந்து அஞ்சு கொடுத்துட்டு இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா அது எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணியிருப்பேன். சயின்ஸை நான் முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்பேன். இந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்டில் நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறது நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாரி எல்லாமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். இதில் சயின்ஸுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து சயின்ஸுக்குலாம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் சயின்ஸுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ வந்து சிந்து சமவெளி நாகரிகம்னா அது உங்களுக்கு என்னென்ன புக்கில் அவைலபிளாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு இப்படி இருக்குது. நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டெய் என்னென்ன டெஸ்ட்டுக்கு எப்படி எப்படிங்கிறது மொத்தமாக வந்து கிளியராக வந்துடும். சரிங்களா? ஆனால் எல்லாருமே இதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் ரூமில் ஒட்டிக்கோங்க. ஸோ சயின்ஸில் நோய்கள், மேக்ஸ் எல்லா டெஸ்ட்லேயுமே மேக்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து எல்லா டெஸ்ட்லையுமே நீங்கள் தமிழ் எழுதுவீங்க, ஜிஎஸ் எழுதுவீங்க, ஜிஎஸ்ல மேக்ஸ் இருக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மேக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து ரெண்டாவது டெஸ்ட்டில் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு அப்படின்னா நான் சிலபஸ் டாபிக் இருக்கு இல்லையா, இந்திய அரசியலமைப்பில் முகவுரை, முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டாபிக் இருக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு டாபிக் நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் எங்கெல்லாம் படிக்கணும், வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது, வேர் டு ஸ்டடி we டபிள்யூடிஎஸ்னா where to study. சரிங்களா? அப்போ நீங்கள் சிக்ஸ்த்தில் டேர்ம் டூவில் சாப்டர் டூ லெசன் டூ, டென்த்தில் லெசன் ஒன், லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் lesson three and four three point four, டுவெல்த்தில் லெசன் ஒன் பாயிண்ட் செவன். சரிங்களா? ஸோ இப்படி நான் எழுதிருவேன். அதை சயின்ஸ் உயிரினங்களின் வகைப்பாடு மரபியல். என்னங்க இதுக்கெல்லாம் எழுதிருக்கீங்க, சயின்ஸுக்கு நீங்கள் எதுவுமே கொடுக்கல அப்படின்னா சயின்ஸுக்கு வந்து நீங்கள் நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நானே ஒரு மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருவேன். உயிரினங்களின் வகைப்பாடு, நோய்கள்னா அந்த நோய்கள் மட்டும் எங்கே இருக்கோ அப்படிங்கிறத கட் பண்ணி நான் உங்களுக்கு ப்ரைவேட் அது வந்து உங்களுக்கு உங்களுடைய குரூப்பில் கொடுத்துருவேன். மேக்ஸுக்குன்னா சிம்பிளிஃபிகேஷன், இது என்னங்க சிம்பிளிஃபிகேஷன் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு மெட்டீரியலில் வந்துடும். சரிங்களா? அப்போ இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்திய பொருளாதாரத்தில் அந்த ஃபஸ்ட்டு டாபிக் இந்தியன் எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட்டு டாபிக் இந்திய பொருளாதாரம், ஃபைவ் இயர்ஸ் பிளான், திட்டக்குழு, நித்தி ஆயோக், அது ஸ்கூல் புக்ஸில் எங்கெல்லாம் இருக்குது அதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்கேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமான ஸோ சிலபஸ் வைஸ் டாபிக்ஸ் மாதிரி சாரி டெஸ்ட் மாதிரி இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருப்பப்படுறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணி படிங்க. ஓகேங்களா? ரைட். ஸோ அஞ்சு ஒரு மாடல் டெஸ்ட் இருக்கும். ஸோ மாடல் டெஸ்ட் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மாடல் டெஸ்ட்டுக்கு லாஸ்ட் ஒரு அஞ்சு டெஸ்ட்டு மாடல் டெஸ்ட்டு தான். நீங்கள் கிட்டத்தட்ட இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அதாவது நீங்கள் ஏப்ரலில் மே மாதம் ஃபுல்லாக உங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது. இந்த பிடி இந்த ஷெடியூல் பிடிஎஃப் வந்து நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் நான் ஷேர் பண்ணிடுறேன், நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இல்லை எனக்கு வந்து இந்த பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த பேமெண்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட் எங்களுக்கு வெற்றிடன் T N P S C at Gmail dot com. அப்படி இல்லை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் அந்த டெலிகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அந்த ஐடிக்கு மெசேஜ் பண்ணிக்கலாம். அந்த பேமெண்ட் நம்பர் வந்து பேமெண்ட்டுக்கு மட்டும்தான், அதுக்கு கால் எதுவுமே போகவே போகாது. அது கால் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, அது வேஸ்ட் நம்பர். சரிங்களா? ஸோ பேமெண்ட் மட்டும் மட்டும்தான். சரி, இது உங்களுக்கு மா நீங்கள் மே மாதம், சரிங்களா? மே மாதம் அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த ஒரு மாதம் பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னொரு பிளான் இருக்குது. அது வந்து உங்களுக்கு டெஸ்ட் எழுதும் போது எழுதும் போது சொல்கிறேன். சரிங்களா? ஸோ வந்து நம்ம இந்த ஒரு மாதத்துக்குள்ளே எப்பயுமே நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக இருங்க, ஃப்ரீ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக இருங்க, ஒரு மாதம் ஒரு மாதம் அப்படிங்கிறது எக்ஸாமுக்கு ஜூன்னா நீங்கள் மே மாதம் வரைக்கும் படிச்சுட்டு இருக்கக்கூடாது. மே மாதத்துக்கு முன்னாடியே அப்போ அந்த மே மாதம் ஃபஸ்ட்டுன்னா அந்த மே ஃபஸ்ட்டுலேயே நீங்கள் படித்து முடிச்சிருக்கணும். முடிச்சுட்டு அடுத்து முப்பது நாளும் நீங்கள் ரிவிஷன் தான். Revision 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 மட்டும்தான் உங்களோட வேலையாக இருக்கணும். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதனுடைய ஷெடியூல் லிங்க் வந்து ஷெடியூல் பிடிஎஃப் வந்து நான் நம்மளுடைய டெலிகிராம் குரூப் ரெண்டு குரூப் இருக்குது, ரெண்டு குரூப்லேயுமே நான் ஷேர் பண்ணிடுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நான் கொடுத்த அந்த ஷெடியூலை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு எல்லாருமே உங்களுடைய ரூமை ஒட்டிக்கோங்க. யாராவது ஒட்டியிருந்தீங்கன்னா எனக்கு ஃபோன் அந்த ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க. ஓகேங்களா? ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சீக்கிரமாக நல்லா படிப்போம். ஓகேங்களா? சீக்கிரமாக மெதுவாக தெளிவாக படிக்கணும். ஓகேங்களா? அதான் ரொம்ப முக்கியம். தெளிவாக நல்லா படித்து பாஸ் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். நன்றி.